தெலுங்கானால இருக்கிற ஒரு கிராமத்தில் திருடன் புகுந்திருக்கான். அந்த திருடனை பொதுமக்கள் பிடிச்சி கம்பத்தில் கட்டி செம்ம அடி அடிச்சிருக்காங்க. அவ்வளவு அடியும் வாங்கிக்கிட்டு அந்த திருடன் எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி அழுதுருக்கான். உடனே பொதுமக்கள் அவங்க வீட்டில் இருந்து புளி சாதம் எடுத்துகிட்டு வந்து அந்த திருடனுக்கு ஊட்டி விட்டுருக்காங்க. இந்த நியூஸை பார்க்கும்போதே நம்மளுக்கு கொஞ்சம் கண் கலங்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஃபன்னாகவும் இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா பசின்றது எல்லாருக்கும் பொதுவானது. பில்லா டூவில் கூட தல அஜித்குமார் சொல்லுவார், உலகத்தில் எல்லாருக்கும் புரிகிற பாஷை ஒன்று இருக்குது, பசின்னு. பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடும். அந்த விதத்தில் அந்த திருடன் பசியால் கூட திருடன் வந்திருக்கலாம். இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த மக்கள் அவனுக்கு அந்த சாப்பாடை ஊட்டி விட்டு அவனை அமுச்சு வச்சுருக்காங்க போலீஸார் கூட. இது உண்மையிலேயே வந்து மனிதத்தன்மை நிறைந்த ஒரு செயல்தான். திருடன்னும் போது நம்மளுக்கு செம கோவம் வரும் தான், ஒத்துக்கிறேன். ஆனால் பசின்னும் போது அவன் மேலே நம்ம பாவம் வருது. திருடனோட பரிதாப நிலை ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுக்கு புளி சாதம் ஊட்டி விட்ட பொதுமக்களோட மனநிலை வேற லெவலுங்க. உண்மையிலே இதை பாராட்டாமல் இருக்க முடியல.